ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குல்ஃபி ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பாலில் கலந்துட்டு ஒரு டம்ளர் பால் ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதோடு இந்த பவுட்ரு கலந்துட்டேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கிட்டேன். பாலோடு அந்த பால் பவுட்ரை கலந்துட்டு பாதாம் முந்திரி எல்லாம் போட்டு மிக்சியில் அடிச்சிட்டேன். பால், பால் பவுட்ரு, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதை என்ன பண்ணேன், அந்த மோல்டில் ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனாட்டம் அதை வச்சிட்டேன். அப்புறம் ஃப்ரீசரில் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் வச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுவையான குல்ஃபி ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சி. செய்கிறதுக்கு ரொம்ப சுலபந்தான்.
நாளையும் காமிங்க.
பால் பவுட்ருக்கு பதிலாக நம்ம கஸ்டர்ட் பவுட்ரு யூஸ் பண்ணி பண்ணலாம். எங்கள் வீட்டில் பால் பவுட்ரு நிறையா இருந்ததுனால நான் அந்த குல்ஃபி பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.